நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகளிர் உரிமை தொகைக்கான முக்கியமான அப்டேட் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, தேர்தல் ஆணையம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை தொகையானது இந்த மாதமும் 15ஆம் தேதி வந்துவிடும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதாவது சரியான மகளிருக்கு 1000 ரூபாய் செல்கிறதா என்பதனை அறிய தற்பொழுது வங்கி கணக்கில் 1 ரூபாய் செலுத்தப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இதற்கு முன்னாடி வாங்கி கொண்டிருந்த 1000 ரூபாயின் வங்கி கணக்கில் இன்று 1 ரூபாய் செலுத்தப்படும். அதே நேரம் தேர்தல் காரணமாக மேல்முறையீடு செய்த மகளிருக்கு இந்த மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படாது எனவும் அவர்களுக்கு அடுத்த மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, 1000 ரூபாய் வராத மகளிர்களுக்கு வந்து மேல்முறையீடு செஞ்சிருப்பார்கள் இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் வராது. ஏற்கனவே வந்து கொண்டிருக்கக்கூடிய 1000 ரூபாய் அக்கௌண்ட்டு இருக்கிறவங்களுக்கு 1 ரூபாய் ஆனது செலுத்தப்பட்டு செக் பண்ணி இன்றைக்கு 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நினைக்கிறோம். இதே மாதிரி நம்மளோட டெய்லி அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.